குழந்தையே, இன்று உன் அம்மா வராகி உனக்கு ஒரு எச்சரிக்கை செய்தியோடு வந்திருக்கிறேன். உன்னுடைய இல்லத்தின் வாசலில் நின்று கொண்டு உனக்கு ஒருவர் செய்வினைகளை செய்து கொண்டு வருகிறார்கள். அவர் யார் என்றும் இங்கு வந்து அவர்கள் இதையெல்லாம் செய்வதற்கு என்ன காரணம் என்றும் இப்போது உனக்கு சொல்கின்றேன். இதனால் உனக்கு என்ன ஏற்படும் என்பதையெல்லாம் நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அதற்கான நேரம் வந்துவிட்டது. அம்மா இந்த செய்தியை கண்டவுடன் உடனடியாக உன்னிடத்தில் சொல்லிவிட வேண்டும் என்று வந்துவிட்டேன். என் குழந்தையே, நீ நினைக்கலாம் அம்மா இது போன்று ஒரு செயலை செய்து கொண்டிருப்பவரை நீ வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறாயா என்று. என்னிடத்திலோ சொல்வது அவர்களுக்கு அந்த இடத்திலேயே தண்டனை கொடுத்து விட வேண்டாமா என்று என் பிள்ளை நீ நினைக்கின்றாய் அல்லவா? என் குழந்தையே, அவர்கள் என்ன நோக்கத்திற்காக வந்திருக்கிறார்கள் என்பதையும் தெரிந்து கொண்ட பிறகும் நான் அவர்களுக்கு எப்படிப்பட்ட தண்டனையை நான் கொடுக்கலாம் என்பதையும் நீ சொல்ல வேண்டுமல்லவா? என் தங்க பிள்ளையே, அதனால்தான் அதன் பிறகு இந்த அம்மா தட்டாமல் அந்த தண்டனையை அவர்களுக்கு கொடுப்பேன். ஏனென்றால் இதை செய்து கொண்டிருப்பவள் உனக்கு மிகவும் நெருக்கமான ஒருவர், உன்னை பற்றி நன்றாக தெரிந்த ஒருவர். அது மட்டுமல்ல, நீயும் இப்போது அவர்களோடு தான் நன்றாகத்தான் பேசிக் கொண்டிருக்கின்றாய். என் அன்பு பிள்ளையே, நீயும் இப்போது அவர்களோடு தான் நல்ல உறவில்தான் இருந்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் என் பிள்ளை உனக்கு தான் தெரியவில்லை. ஏனென்றால் இவர்கள் நமக்கு இது போன்ற காரியங்களை எல்லாம் செய்வார்கள் என்று. செய்வினை என்றால் என்ன என்பதையும் ஒருவர் ஒருவருக்கு செய்கின்ற வினை, அப்படியானால் ஏதோ ஒரு வினை உனக்கு நடக்க வேண்டும் என்று அவர்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வினை முதலில் என்னவென்று நீ தெரிந்து கொள். அதன் பிறகு நான் எடுக்க வேண்டிய முடிவுகளை சரியாக எடுத்து விடலாம். என் குழந்தையே, இப்போது இந்த அம்மா உன் முன்னால் நின்று கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் ஒவ்வொரு தருணங்களிலும் என் கண்களை பார்க்கும்போது உனக்குள் தைரியம் பிறக்க வேண்டும். அம்மா யாரை பற்றி சொல்கிறார், எதை பற்றி சொல்கிறார் என்பதையும் எல்லாம் சிந்திப்பதை நிறுத்திவிட்டு முதலில் உன்னை சுற்றி சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் என்னவாக இருக்கிறது என்பதை என் பிள்ளை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, தெய்வம் காப்பாற்ற வரவில்லை என்று வருத்தப்படுவதற்கு முன் அதற்கு முன்பாக உன் வாழ்க்கையை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்று நீ என்னெல்லாம் செய்திருக்கிறாய் என்று ஒரு நொடியாவது சிந்தித்து பார்த்தாயா? என் பிள்ளையே, எல்லாம் தெய்வம் பார்த்து கொள்ளும். அப்படி என்றால் நீ என்ன செய்வாய் என்று ஒரு நொடி எனக்கு பதில் சொல்.
என் குழந்தையே, இப்போது வாழ்க்கையை நீ என்னிடத்தில் முழு பொறுப்பில் விட்டு விட்டு விடுவது தவறு கிடையாது. அதற்காக நீ எதையும் செய்யாமல் இருக்கலாம். உன்னால் முடிந்த முயற்சிகளை எல்லாம் நீ தொடர்ந்து செய்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கையில் எந்த லட்சியத்தை நோக்கிய பயணமாக இருந்தாலும் உன்னுடைய பயணம் இருந்து கொண்டிருக்கிறதோ அந்த பாதை மாறாமல் நீ அந்த பயணத்தில் எப்போதும் நல்லபடியாக இருக்க வேண்டும். எந்த இடத்திலும் எந்த தடைகள் வந்தாலும் அந்த தடைகளை எல்லாம் மீறி நீ மேலே ஏறி வர வேண்டும். அப்படி நீ வரும்போது இந்த வாழ்க்கை ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் நிச்சயமாக உன் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தும். ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் உனக்கே உனக்கானதாக உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்கும். என்ன நடக்கும் எது நடக்கும் என்று என் பிள்ளை நீ, உன் அம்மா உனக்கு நான் இருக்கிறேன் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். அம்மாவின் அன்பு என்றும் என்றென்றும் உனக்கு கடந்து வரும். அதே நேரத்தில் உன்னுடைய முயற்சிகளும் உனக்கு கைமேல் பலன் கொடுக்கும். அதற்கு எப்போதும் இந்த அம்மா உன்னோடு உடனிருப்பாள் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, இப்போது இந்த நேரத்தில் நான் இருக்கிறேன் என்பதை நீ புரிந்து கொண்டு அப்போது நிச்சயமாக இது இனிமேல் எந்த சூழ்நிலையிலும் உனக்கு நான் கைவிடுவதற்கு வரவில்லை என்பதை நீ உணர்ந்துவிட வேண்டும் அல்லவா? ஒரு நல்ல விஷயம் நடந்தவுடன் சந்தோஷப்படு. ஒரு கெட்ட விஷயம் நடந்தவுடன் தெய்வமே இல்லை என்று வருத்தப்படுவது தவறான காரியம் அல்லவா? தெய்வம் எப்போதும் உன்னோடு உடன் இருக்கிறது என்பதை முதலில் நீ புரிந்து கொள். இந்த தெய்வம் உன்னோடு இருந்து உனக்கு என்னெல்லாம் செய்கிறது என்பதையும் தெரிந்து கொள். வெற்றியை உன் கைகளில் அப்படியே அள்ளி அள்ளி தூக்கி கொடுக்க இந்த அம்மா நான் வரவில்லை. உன் முயற்சிக்கு பலனை கொடுக்கத்தான் நான் உன்னை தேடி வந்திருக்கிறேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி இருக்கின்ற இந்த நேரம்தான், இந்த பொழுதுதான் இந்த பிள்ளைகள் எந்த நேரத்திலும் தன் முயற்சிகளை கைவிட்டு விடாமல் தன்னுடைய இலக்கை நோக்கி சென்று கொண்டிருப்பார்கள். எல்லாம் எளிதாக கிடைக்கும் என்றால் இங்கே யாருக்கும் எந்த கஷ்டங்களும் இருக்காது. அப்படியல்லவா இங்கே கஷ்டப்பட்டு கொண்டிருப்பவர்கள் எதற்காக கஷ்டப்படுகிறேன், அங்கே உழைப்பவன் எதற்காக உழைக்கிறேன் என்பதை நீ முதலில் புரிந்து கொள்.
இந்த அம்மா இன்று உன் முன்னால் நிற்கின்ற இந்த நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நான் என்னென்ன தர வேண்டும் என்று முடிவினை எடுத்திருக்கிறேன் என்பதையும், அது மட்டுமல்லாமல் உன் இல்லத்தின் வாசலில் நின்று கொண்டு செய்வினை செய்பவரின் எண்ணம் என்னென்ன என்பதையும் நீ தெரிந்து கொள். உன்னுடைய குலதெய்வம்தான் அவர்களின் குலதெய்வம். அப்படியானால் உனக்கு நெருக்கமானவர் என்பது இப்போது உனக்கு உறுதியாகிவிட்டதல்லவா? என் அன்பு பிள்ளையே, இப்போது உன் குலதெய்வ வாசலுக்கு வருகிறவர் வந்து கையெடுத்து வணங்குகிறார். அதே நேரத்தில் வணங்கி கொண்டு உனக்கு உன் வாழ்க்கையில் இருக்கின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் வேதனைகளையும் துன்பங்களையும் பற்றி சொல்லி இந்த பிரச்சனையிலிருந்து நீ தப்பித்து நிற்பதற்காகவும் இந்த கஷ்டத்தினால் வாழ்க்கையில் நீ உடைந்து போவதாகவும் இனி எப்போதுமே இந்த விஷயத்தில் நீ இருந்து மீண்டு வர முடியாத அளவிற்கு ஒரு சிக்கலில் நீ தவித்து நிற்பதாகவும் அவர்கள் சொல்லி சொல்லி இருக்கின்றார்கள் உன்னுடைய குலதெய்வத்திடம். அது மட்டுமல்ல, நீ தவிர்த்து கொண்டிருக்கின்ற இந்த விஷயத்திலிருந்து உனக்கு நல்லதே கொடுக்க வேண்டும் என்று, உன்னை இந்த பிரச்சனையிலிருந்து மீட்டெடுக்க வேண்டும் என்று அவர்கள் நினைக்கின்றார்கள். இந்த துன்பத்திலிருந்தும் உன்னை வெளிவர வைக்க வேண்டும் என்று இவர்கள் கங்கணம் கட்டி கொண்டு யோசிப்பதனால் இந்த குலதெய்வத்தின் முன்னிலையில் அவர்கள் இந்த வேண்டுதலை நிச்சயமாக வைத்திருக்கிறார்கள். அவர்களால் செய்த வினை என்னவென்று உனக்கு புரிகிறதா? உனக்கு நல்லதை தான் செய்ய அவர்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அப்படியானால் நீ யாரோடு இப்போது பழகி கொண்டிருக்கிறாயோ அவர்கள் நல்லவர்கள் என்று உன் அம்மா நான் சொல்கிறேன். உன்னிடத்தில் ஒருவர் பேசுகின்ற பேச்சை வைத்தே அவர்களின் மனதில் என்ன இருக்கிறது என்பதையும் நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி உன்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை என்றால் நீ ஏன் என்றாவது ஒரு விஷயத்தில் தவறு செய்கிறாய் என்று அர்த்தமாகிவிடும் அல்லவா? என் குழந்தையே, இன்று இருக்கின்ற மனிதர்கள் நல்லவர்கள் எல்லாம் தூக்கி தூக்கி எறிந்துவிட்டு கெட்டவர்களோடு தான் அதிகமாக நீ பழக்கத்தை வைத்து கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு காரணம் என்ன தெரியுமா? நடிப்பது சிறப்பாக செல்லும் போது அதை நம்பி விடுகின்றார்கள் அல்லவா? ஆனால் உண்மை ஒரு நாள் வெளிச்சத்திற்கு வரும். அன்று நிச்சயமாக செய்த தவறை உணர்வார்கள். நாம் யாரை காயப்படுத்தினோமோ, யாரை வேதனைப்படுத்தினோமோ அவர்கள்தான் இப்போது உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக மிகப்பெரிய உதவியை உனக்கு செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை மறந்து விடாதே. நீ நல்லபடியாக பேசிக்கொண்டிருந்தாலும் பல தருணங்களில் அவர்களின் மனதை காயப்படுத்தி இருக்கின்றாய் என்பது உண்மை. அப்படி இருக்கும்போது இவர்களும் நீ நினைப்பது போல நினைத்து நினைக்காமல் நீ காயப்படுத்தி விட்டாய் அல்லவா? அதற்காக என்பதற்காக உன்னை மீண்டும் மீண்டும் காயப்படுத்த வேண்டும் என்று நினைக்காமல் உனக்கு நல்லதை செய்ய வேண்டி உன் வீட்டின் வாசலில் நிற்கிறார்கள். அவர்கள் செய்த வினையானது உன் வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய பலனை கொடுக்கப் போகின்றது. பல நல்ல விஷயங்களை உன் வாழ்க்கையில் கொடுக்க போகிறது. நான் சொல்வது உனக்கு புரிகிறதா? அவர்கள் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ, அதை குலதெய்வத்திடம் வேண்டிக் கொண்டிருக்கிறார்களோ, அந்த வேண்டுதலை உன் குலதெய்வம் நிறைவேற்றி கொடுத்து விட்ட பிறகுதான் உள்ளே வருவேன் என்று அவர்கள் சொல்கிறார்கள் அல்லவா? என் அன்பு குழந்தையே, இப்போது இப்பேற்பட்ட இந்த வாழ்க்கையில் நீ இருக்கின்ற இந்த வாழ்க்கையில் ஒருவரை அடையாளம் காணாமல் இருப்பது தவறல்லவா? எல்லோருமே வாழ்க்கையில் சில பிரச்சனைகளும் வேதனைகளும் சில கஷ்டங்களும் சலசலப்புகளும் இருக்கத்தான் செய்கிறது. உண்மையும் பொய்யும் கண்டுபிடிக்க தெரியவில்லை. போலியான மனிதரிடம் பழகுவதும் நல்ல மனிதர்களை ஒதுக்கி வைப்பதும் இதனால் தான் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையிலிருந்து எப்படியாவது மீள வேண்டும். இந்த சூழ்நிலையிலிருந்து எப்படியாவது மீண்டு வந்து நமக்கான சந்தோஷத்தை நாம் உறுதி செய்ய வேண்டும் என்று என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, என் பிள்ளையே, இப்போது இனி உனக்காக இந்த வாழ்க்கை எந்த விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையிலும் உன்னுடைய குலதெய்வத்தை தாண்டி நடக்காது என்பதை புரிந்து கொள். இனி உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள், உன்னை சுற்றி நடக்கப் போகின்ற உண்மைகள் இவையெல்லாம் என்றும் எல்லாவற்றையும் கண்டு இந்த அம்மா சொன்னது போல நீ மனமகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும். உனக்கும் உனக்காகவும் இருக்கின்றவர்கள், உனக்காகவும் உன்னுடைய நன்மைகளை நினைத்து ஒரு சிலர் உன்னோடு இருக்கின்றார்கள் என்பதை தான் நான் உனக்கு சொல்கிறேன். அம்மா சொல்வதை இத்தனையும் சொல்லிவிட்டாய், அவர்கள் யார் என்று நீ சொல்லிவிட்டாய், ஆனால் நான் சந்தோஷப்படுவேன் அல்லவா என்று நினைக்கலாம். என் குழந்தையே, உன் மீது உண்மையான அன்பு கொண்ட ஒரு உறவு, உனக்காக நல்லது நடக்கவே வேண்டும் என்று நினைக்கின்ற ஒரு உறவு, நிச்சயமாக என்றும் எந்த விஷயத்தையும் மனதில் வரைக்க தெரியாமல் வெளிப்படையாக பேசிவிடுகின்ற ஒரு உறவு, கோபத்தை கட்டுப்படுத்த முடியாமல் தெரியாமல் அதை உன் மீது காட்டிதான் விடுகின்ற ஒரு உறவு. உனக்கு நல்லது நடக்க எப்போதுமே தெய்வத்தை வேண்டிக் கொண்டிருக்கின்ற ஒரு உறவு. இந்த உறவை வெளிப்படையாக உன்னிடத்தை காட்ட தெரியாதல்லவா? அதனால்தான் மனதிற்குள் அத்தனை அன்பையும் அடக்கி வைத்திருக்கின்ற ஒரு உறவு. இப்பேற்பட்ட ஒரு உறவு நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு இருக்கின்றது என்பதை நீ தெரிந்து கொள்ளும் போதுதான் என் அன்பு பிள்ளை, நிச்சயமாக என் குழந்தை நீ இதையெல்லாம் நீ என்னவென்று தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். என்னென்னவென்று நிச்சயமாக புரிந்து கொள்ளத்தான் வேண்டும். உன்னோடு இருந்து இந்த அம்மா வராகியானவள் கையாளுகின்ற இவர் உன் அருகில் இருக்கின்ற உன்னுடைய தாயாகவும் உன்னுடைய தந்தையாகவும் அல்லது உன்னுடைய உடன் பிறந்த உறவுகளாகவும் அல்லது உன்னுடைய வாழ்க்கை துணையாகவும் அல்லது உன்னுடைய நண்பராகவும் இருக்கலாம். நீ யார் உன்னோடு உன்னுடைய கஷ்டங்களை எல்லாம் பங்கெடுத்து கொண்டு எப்போதும் உனக்கு ஆறுதலாக தோள் கொடுத்து நிற்கிறார்கள் என்பதை இப்போதாவது கண்டுபிடி. இல்லை இப்படிதான் இருப்பேன், யார் என்ன செய்தால் நமக்கென்ன என்று சொல்லி கொண்டிருந்தாயானால் உனக்கு நல்லது நடப்பது நிச்சயமாக உனக்கே தெரியாமல் போய்விடும். உன்னை சுற்றி சுற்றி நடக்கின்ற எல்லா உண்மைகளையும் உன்னால் புரிந்து கொள்ளாமல் போய்விடும் என்பதை புரிந்து கொண்டால் போதும். இத்தனையும் உணர்ந்து என் குழந்தை இதையெல்லாம் நீ சுற்றி சுற்றி வருகின்ற பிரச்சனைகளை தீர்த்து கொடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆயுதமாக இவர்கள் செய்த இந்த வினைதான் மாறும் என்பதை நீ புரிந்து கொள். செய்வினை என்றால் என்ன? தீயதற்காக தான் செய்வார்கள் என்று நினைக்கக்கூடாது. நல்லதுக்கும் அதை பயன்படுத்துவார்கள், இருக்கத்தான் செய்கிறார்கள் என்பதை நீ புரிந்து கொண்டாலே போதும். என் குழந்தையே, அப்படிப்பட்டவர்கள் உனக்கு நல்லதை நடத்தி கொடுக்க எந்த தீய விஷயங்களையும் நாடி செல்லாமல் உன் குலதெய்வத்தை அவர்கள் தனக்கு தேர்ந்தெடுக்கிறார்கள். அவர்களிடம் வைத்து விடுதலை நிறைவேற்றுவோம் என்றால் நிச்சயமாக காலம் முழுவதும் அது உன் வெற்றியை உனக்கு உறுதி செய்து கொடுக்கும் என்பதை நீ நம்பு. இந்த வெற்றியை பெற்றுக்கொள்ள தயாராக இருந்து விட்டால் போதும். இந்த வெற்றியை உனதாக்க நீ நிச்சயமாக மகிழ்ச்சியோடு இருந்து விட்டால் போதும். எப்போதும் போல இந்த அம்மா உனக்கு தேடி வந்து உனக்கு வெற்றி செய்தியினை கொடுத்து கொண்டேதான் இருப்பேன். இந்த நேரத்தில் என்ன நடந்துவிட்டது என்று வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்ற என் குழந்தையே, இனி நடக்கப் போகின்ற சந்தோஷங்களைக் கண்டு முழுமையாக மன மகிழ்ச்சி அடைய போகிறாய் என்பதை புரிந்து கொள்.
இனி உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை எந்த நிலையில் வைத்திருக்கப் போகிறது என்பதை நீ தெரிந்து கொள்ளத்தான் போகிறாய். பல நல்ல மாற்றங்களை உனக்கு நான் கொடுக்க உன் அம்மா நான் வந்துவிட்டேன். இனி இந்த அம்மாவின் அன்பும் அருளும் ஆசீர்வாதமும் என் பிள்ளைக்கு என்றென்றும் முழு மனதோடு கிடைத்து கொண்டே இருக்கும். என் பிள்ளைக்கு இப்போதிலிருந்து எல்லாம் நல்லதாகவே நடக்கும்.